திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தார பஞ்சமம், பதிகம் 11, பாடல் 9. முன்னறியே ஆகிய முதல்வன் முக்கண்ணன் தன்னறியே சரணாதல் திண்ணமே. முன்னறியாகிய முதல்வன் முக்கண்ணன் தன்னறியே சரணாதல் திண்ணமே. அன்னறியே சென்று கடைந்தவர்க்கெல்லாம், அன்னறியே சென்று கடைந்தவர்க்கெல்லாம் நன்னறியாவது நமச்சிவாயவே, நன்னறியாவது நமச்சிவாயவே. முன்னறியாகிய முதல்வன் முக்கண்ணன் தன்னறியே சரணாதல் திண்ணமே. அன்னறியே சென்றும் அடைந்தவர்க்கெல்லாம் நன்னறியாவது நமச்சிவாயவே, நன்னறியாவது நமச்சிவாயவே, நமச்சிவாயவே, நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். இந்த ஒன்பதாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இதில் அப்பர் சுவாமி என்ன சொல்றார் அப்படின்னா, முதல்வனாகிய முக்கண்ணனே அனைவருக்கும் முன்னே தோன்றிய இறைவன். அதாவது முக்கன்னு சொல்றது வந்து சிவபெருமானை குறிப்பிடுகின்றார். இந்த முக்கண்ணே வந்து முதல்வனாக இந்த பிரபஞ்சத்தில் அவரே வந்து முதலாக தோன்றியவர். அத்தகைய சிறப்பு உடைய வாய்ந்த சிவபெருமான் செம்மையை நெறியே உறுதியுடன் சரணம் என்று வாழும் அடியவர்களுக்கு மிகவும் நன்மை பயப்பதாக வீடு பேறு எனப்படும் நன்னெறிகளை வாரி வழங்கக்கூடியவர் நமச்சிவாய் என்னும் மந்திரமாகும். இந்த நன்மையை அளிக்கக்கூடிய வகையில் இந்த அடியவர்களாகிய அனைவரும் யாரெல்லாம் நமச்சிவாய சிவாய நம என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை அனைவரும் கூறுகிறார்களோ அவர்களுக்கு வீடு பேறு வாரி வழி அளித்து நன்மைகளை அத்துணை நன்மைகளும் அளித்து எம்பெருமான் காத்து ரட்சிப்பார். நமச்சிவாய மந்திரத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு என்பதை இந்த பாடலில் மிகவும் ஆணித்தனமாக நம்முடைய அப்பர் சுவாமிகள் எல்லா பாடல்களையும் குறிப்பிடுகிறார். இந்த பாடலில் மிகவும் ஆழமாக ஆணித்தனமாக குறிப்பிடுகிறார். திருச்சிற்றம்பலம்.